இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம்.
உலகத்தோட ரொம்ப பழமையான செழுமையான மொழிகள்ல ஒண்ணு தமிழ். அப்படிப்பட்ட தமிழ்ல இப்படி ஒரு சீரமைப்புக்கான தேவை எங்கிருந்து வருது? வாங்க, இத ஆராய ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த சீரமைப்புகள் ஏன் அவசியமா தோணுதுன்னு புரிஞ்சுக்க முயற்சிப்போம். உங்க குறிப்புகள்லயே இது நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு மாற்றம்னு போட்டிருக்கேன்.
இப்போ இருக்கிற தமிழ் எழுத்து முறையை பாத்தீங்கன்னா 247 தமிழ் எழுத்துக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிறமொழி ஒலிகளை குறிக்கிறதுக்கு ஒரு 70க்கும் மேல வேற்றெழுத்துக்களையும் நாம பயன்படுத்திட்டு வர்றோம். குறிப்பா சொல்லணும்னா மெய்யெழுத்துக்களோட ஊ ஊ இந்த உயிர் ஒலிகள் சேரும்போது உருவாகுது இல்லையா, அந்த 36 உயிர்மெய் எழுத்துக்கள்ல ஒரு ஒழுங்கின்மை தெரியுது. அதாவது மத்த உயிர்மெய் எழுத்துக்கள் மாதிரி இல்லாம இந்த 36 எழுத்துக்களுக்கும் மெய் எழுத்தோட அடிப்படை வடிவம் இருக்குல்ல, அது பெரும்பாலும் சிதைஞ்சு தனித்தனி வடிவங்களா மாறிடுது.
நீங்க சொல்றது புரியுது. அந்த பழைய தமிழ் எழுத்து அட்டவணைய பார்த்தா கூட அந்த கு, சு, டு வரிசை இதெல்லாம் மத்த வரிசைகள்ல இருந்து வித்தியாசமா இருக்கும். சின்ன வயசுல இதெல்லாம் மனப்பாடம் செஞ்சது ஞாபகம் வருது. ஒவ்வொரு எழுத்தா அதோட தனி வடிவத்தை அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒவ்வொரு வடிவத்தையும் தனித்தனியா மனப்பாடம் செய்ய வேண்டிய கட்டாயம் கத்துக்கிற வேகத்தை குறைக்குது. இந்த சிக்கலை தீர்க்கிறது தான் இந்த முன்மொழிஞ்சிருக்கிற சீரமைப்போட ஒரு முக்கியமான நோக்கம். இந்த புதிய முறையில எல்லா உயிர்மெய் எழுத்துக்களை போலவே உ ஊ உயிர்மெய் எழுத்துக்களும் சீரான இணைப்பு குறியீடுகள், அதாவது வொவல் சைன்ஸ், அதை வச்சு உருவாக்கப்படுது.
ஓ, அப்படியா? அப்போ ஏற்கனவே கா, கி, கி, கே, கே இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துற மாதிரி கு, கு இது மாதிரி எழுத்துக்களுக்கும் ஒரு சீரான குறியீடு முறையை கொண்டு வராங்களா? இதுதான் நீங்க சொன்ன அந்த சுவாரஸ்யமான இடமா? இது நடைமுறைக்கு வந்தா மனப்பாடம் பண்ற வேலை ரொம்பவே குறையும் நினைக்கலாமா?
சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட அடிப்படை நோக்கமே. நாம மத்த உயிர்மெய் எழுத்துக்களுக்கு இணைப்பு குறியீடுகளை பயன்படுத்துறோம். ஆனா ஏனோ உ ஊ ஒலிகளுக்கு மட்டும் அந்த சீரான முறை விடுபட்டு போயிருந்துச்சு. இந்த சீரமைப்பு அந்த இடைவெளியை நிரப்புது. இதனால இனிமே எழுத்துக்களை தனித்தனியா மனப்பாடம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அடிப்படைகளை புரிஞ்சுக்கிட்டே போதும், எழுத்துக்களை நாமளே உருவாக்கிக்க முடியும்.
இது எப்படி சாத்தியமாகுது? இந்த புதிய முறைக்கான கட்டமைப்பு அது எப்படி இருக்கும்?
இந்த சீரமைக்கப்பட்ட முறையில தமிழ் எழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கைய மனசுல வச்சுக்க தேவையில்ல. அதுக்கு பதிலா 11 உயிரெழுத்துக்கள், 18 மெய்யெழுத்துக்கள், அப்புறம் 10 இணைப்பு குறியீடுகள், இதுங்களை மட்டும் கத்துக்கிட்டா போதும்.
ஓ, அப்படியா?
ஆமா, இதை வச்சு 198 உயிர்மெய் எழுத்துக்களையும் ரொம்ப சுலபமா உருவாக்க முடியும். உங்க குறிப்புகள் படி பார்த்தா ஔ எழுத்து நீக்கப்பட்டு ஐ எழுத்து வரிசையோட கடைசியில வச்சிருக்காங்க. ஔ எழுத்துல இருக்கிற பயன்பாட்டு குழப்பம், அப்புறம் அதுக்கு தனியா இணைப்பு குறியீடு இல்லாதது, இதெல்லாம் காரணமா இருக்கலாம்.
ஆமா, அந்த நீக்கம் பட்டி குறிப்புகள்ல இருக்கு.
ஔவை இப்ப நிறைய பேர் அவ் அப்படின்னு எழுதுறத பாக்குறோம். ஒருவேளை அதுவும் ஒரு காரணமா இருக்குமோ? சரி, இந்த புதிய அமைப்புக்கான அட்டவணை எப்படி டிசைன் பண்ணிருக்காங்க?
புதிய அட்டவணை ரொம்ப லாஜிக்கலா அமைச்சிருக்காங்க. மேல வரிசையில ஆல இருந்து ஐ வரைக்கும் 11 உயிரெழுத்துக்கள் இருக்கு. அதுக்கு நேரா கீழே அந்தந்த உயிரெழுத்துக்கான இணைப்பு குறியீடு கொடுத்திருக்காங்க.
சரி.
இடது பக்கம் மேல இருந்து கீழா 18 மெய்யெழுத்துக்களும் இருக்கு.
அந்த அட்டவணையை பார்த்தா உயிரெழுத்து, அதோட குறியீடு, மெய்யெழுத்து இது மூணும் எப்படி சேர்ந்து உயிர்மெய் எழுத்தை உருவாக்குதுன்னு தெளிவா புரியுமா?
ஆமா, அட்டவணையோட மீதி பகுதி அதை தான் காட்டுது. இந்த உயிர் மெய் இணைப்பு குறியீடுகள் சேர்ந்து உருவாகிற உயிர்மெய் எழுத்துக்களை, குறிப்பா உ ஊ வரிசைகளை பார்க்கும்போது மத்த உயிர்மெய் வரிசைகள் மாதிரியே சீரான இணைப்பு குறியீடுகளை பயன்படுத்தி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இதுதான் அந்த பெரிய மாற்றம். இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டா எந்த உயிர்மெய் எழுத்தையும் நீங்களே ஈஸியா எழுதிடலாம்.
ஆஹா, இது கேக்குறதுக்கே ஒரு பெரிய முன்னேற்றமா தெரியுது. எழுத்துக்களை உருவாக்குற விதியை புரிஞ்சுக்கிறது சும்மா மனப்பாடம் பண்றதை விட எப்பவுமே நல்லது. இது தமிழ் கத்துக்கிற புது ஆட்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, அடுத்ததா உங்க குறிப்புகள்ல 144 புதிய சிறப்பு எழுத்துக்கள் பத்தி பேசுது. அது எதுக்கு? ஏற்கனவே இருக்கிற எழுத்துக்களே அதிகம்னு தோணும் போது இன்னும் 144 தேவையா?
இது ஒரு நியாயமான கேள்விதான். ஆனா அந்த 144 எழுத்துக்களோட நோக்கம் வேற. இப்ப இருக்கிற தமிழ் எழுத்துக்களை வச்சு உலகத்துல இருக்கிற எல்லா மொழி ஒலிகளையும் துல்லியமா நம்மால எழுத முடியல. ஆங்கிலம், ஹிந்தி, அரபு மாதிரி மத்த மொழி பெயர்கள், சயின்ஸ் டேர்ம்ஸ், டெக்னாலஜி வார்த்தைகள், இதுல வர்ற சில ஒலிகளுக்கு தமிழ்ல சரியான எழுத்து வடிவம் இல்ல. இதுக்காக நாம சில வேற்று எழுத்துக்களை, கிரந்த எழுத்துக்கள் மாதிரி சிலதை பயன்படுத்துறோம்.
ஆமா, ஜே, ஷா, ச, ஹ இதெல்லாம் பயன்படுத்துறோம். ஆனா இன்னும் நிறைய ஒலிகள் இருக்குல்ல? உதாரணத்துக்கு இங்கிலீஷ்ல எஃப், ஜி மாதிரி.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இந்த புதிய 144 சிறப்பு எழுத்துக்கள் வந்து இந்த மாதிரி பிறமொழி ஒலிகள் எல்லாம் ஏற்கனவே இருக்கிற தமிழ் எழுத்துக்களோட கூறுகளை மட்டுமே வச்சு எழுதுறதுக்காக உருவாக்கியிருக்காங்க.
ஓ, தமிழ் கூறுகளை வச்சேவா?
ஆமா, இதனால வேற்று எழுத்துக்களோட தேவை இல்லாம தமிழ் எழுத்து முறையோட ஒலிப்பு திறனை விரிவுபடுத்த முடியும். இது தமிழை உலகளாவிய பயன்பாட்டுக்கு இன்னும் பொருத்தமானதா மாத்தும் ஒரு முயற்சி.
ஆனா 144 அது இன்னும் கொஞ்சம் அதிகமா தோணுதே. இது எப்படி உருவாக்குறது? கத்துக்கிறது கஷ்டமா இருக்குமா? ஒரு புது மொழியை கத்துக்கிற மாதிரி இருக்குமா?
இந்த 144 எழுத்துக்களும் முழுசா புதிய வடிவங்கள் கிடையாது. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச 6 வல்லினமை எழுத்துக்கள், அதுவும் அதோட உயிர்மை வடிவங்களும் தான் இதுக்கு அடிப்படை.
சரி.
அதோட மேல் பகுதியில இடது பக்கமா நாம கீ கீ மாதிரி எழுத்துக்களை பயன்படுத்துறோம் இல்லை, இணைப்பு குறியீடு.
ஆமா.
இடது பக்கமா சுழற்றி இணைக்கிறதன் மூலமா இந்த புதிய ஒலிகள் உருவாக்கப்படுது.
ஓ.
மென்மையான ஒலிகளை குறிக்க குறில் குறியீடையும் கீழே இருக்கிற குறியீடு மாதிரி, வலிமையான இல்ல அழுத்தமான ஒலிகளை குறிக்க நெடில் குறியீடையும் கீழே இருக்கிற குறியீடு மாதிரி பயன்படுத்துறாங்க. இதுக்கான அட்டவணையை பார்த்தா இது தெளிவா புரியும். 6 வல்லின எழுத்துக்களோட இந்த மாற்றி அமைக்கப்பட்ட குறியீடுகளை இணைக்கிறதால பலவிதமான புதிய ஒலிகளை குறிக்க முடியுது.
நம்பர் தான் 144. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற அடிப்படை லாஜிக் ஒண்ணுதான்.
ஆரம்பத்துல கொஞ்சம் கவனமும் பயிற்சியும் தேவைப்படும். ஆனா சுத்தமா புது எழுத்துக்களை கத்துக்கிற மாதிரி கஷ்டம் இதுல இருக்காதுன்னு தோணுது. பழகிட்டா ஈஸி ஆயிடும் போல.
அதுதான் இதோட நோக்கம். பழக்கமான கூறுகள்ல இருந்து புதிய சாத்தியங்களை உருவாக்குறது. இது தமிழ் மொழியோட ஒலிப்பு எல்லையை கணிசமா விரிவுபடுத்தும். சயின்ஸ், டெக்னாலஜி, குளோபல் கம்யூனிகேஷன் பல துறைகள்லயும் இது பயனுள்ளதா இருக்கும்.
இது ஒரு முக்கியமான முயற்சி. சரி, அடுத்து எண்கள் பத்தியும் உங்க குறிப்புகள்ல ஒரு சீரமைப்பு பத்தி சொல்லியிருக்கு. எண்கள்ல என்ன குழப்பம், என்ன மாற்றம் பண்ணிருக்காங்க?
இது ஒரு சின்ன ஆனா கவனிக்க வேண்டிய சீரமைப்பு. நாம பயன்படுத்துற எண்கள்ல குறிப்பா 6உம் 9உம் இருக்குல்ல, அது தலைகீழா பார்க்கும்போது சில சமயம் குழப்பம் வர வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
6 வந்து 9 மாதிரியும் 9 வந்து 6 மாதிரியும் தோணலாம்.
இந்த 6 9 குழப்பம் எனக்கும் சின்ன வயசுல இருந்திருக்கு. குறிப்பா மார்க் ஷீட்ல இல்ல வரிசை எண்கள்ல இந்த டவுட் வரும். இதுக்கு என்ன தீர்வு கண்டுபிடிச்சிருக்காங்க?
தீர்வு ரொம்ப சிம்பிள். எண் 9ஓட வடிவத்தை மாத்தாம அதோட கீழ்ப்பகுதியில ஒரு சின்ன படுக்கை கோடு சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி எண் 0ஓட உள்பக்கத்துல கீழ்ப்பகுதியோட நடுவுல ஒரு சின்ன நெடுங்கோடு சேர்த்திருக்காங்க. இந்த ரொம்ப சின்ன மாற்றங்கள் எண்களை தலைகீழா பார்த்தாலோ இல்ல வேகமா பார்த்தாலும் வர குழப்பத்தை தவிர்க்க உதவுது. இது வந்து உலகளாவிய எண்களுக்கு தமிழ் மொழி கொடுக்கிற ஒரு சின்ன ஆனா நுட்பமான பங்களிப்பா கூட இருக்கலாம்.
இவ்வளவுதானா? ஆனா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான மாற்றம் மாதிரி தெரியுதே. பல வருஷமா இருக்கிற ஒரு நடைமுறை சிக்கலுக்கு இவ்ளோ சிம்பிளா ஒரு தீர்வு கிடைச்சிருக்கிறது ஆச்சரியம்தான். இது நிச்சயமா வரவேற்கப்பட வேண்டிய ஒண்ணு.
ஆமா, சில சமயம் சின்ன மாற்றங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சீரமைப்புகளோட நோக்கம் தமிழ் மொழியை இன்னும் அணுகக்கூடியதாவும் துல்லியமானதாவும் நவீன உலகத்துக்கு ஏத்ததாவும் மாத்துறதுன்னு தெரியுது.
சரி, இந்த புதிய முறைகள் எல்லாத்தையும் நான் எப்படி யூஸ் பண்ணி பார்க்கலாம்? இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்க ஏதாவது வழி இருக்கா? குறிப்பா அந்த 144 எழுத்துக்களையும் புதிய உயிர்மெய் வடிவங்களையும் பழகணும்.
உங்க குறிப்புகள் படி கூகுள் பிளே ஸ்டோர்ல சீர்மை தமிழ் அப்படின்னு ஒரு செயலி, அதாவது ஆப் கிடைக்குது.
ஓ, ஆப் இருக்கா?
ஆமா, அதுல இந்த எழுத்து மற்றும் எண் சீரமைப்புகள் பத்தின முழுமையான விளக்கங்கள் இருக்குன்னு தெரியுது. அது மட்டும் இல்லாம விண்டோஸ் கம்ப்யூட்டர்ல இந்த புதிய எழுத்து முறையை எப்படி டைப் பண்றதுங்கிறதுக்கான இணைப்பு விவரங்களும் அந்த ஆப்போட விளக்க பகுதியில கொடுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதுல வாய்ஸ் டைப்பிங் வசதி இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுதே. அது எப்படி உதவும்?
ஆமா, அந்த செயலியில குரல் தட்டச்சு, அதாவது வாய்ஸ் டைப்பிங் வசதியும் இருக்குன்னு சொல்லியிருக்கு. இதோட ஸ்பெஷல் என்னன்னா, நீங்க தமிழ்ல பேச பேச இந்த புதிய சீரமைக்கப்பட்ட எழுத்து வடிவங்கள் தானாவே ஸ்கிரீன்ல தோன்றும்.
அப்படியா?
ஆமா, இது வந்து புதிய எழுத்துக்களோட வடிவங்களையும் அது எந்த ஒலிகளை குறிக்குதுங்கிறதையும் பழகிறதுக்கு ஒரு நல்ல வழியா இருக்கும்.
பார்க்கறதும் கேட்கறதும் பயன்படுத்துறதும் ஒண்ணா நடக்கும்போது கத்துக்கிறது சுலபமா இருக்கும் இல்லையா? நீங்க அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா ட்ரை பண்ணி பாக்குறேன். தமிழ்நாடு அரசும் இத பத்தி சீக்கிரமா பரிசீலிச்சு நடவடிக்கை எடுக்கணும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. அது நடந்தாதான் இந்த புதிய முறை பரவலா பயன்பாட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஆக இந்த விரிவான அலசலோட முடிவுல நாம சில முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஒண்ணு, தமிழ் எழுத்து முறையில உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்குறதுல ஒரு சீரான இணைப்பு குறியீட்டு முறை வந்திருக்கு. இது மனப்பாடச் சுமையை குறைச்சு கத்துக்கிறதை எளிதாக்கும்.
ஆமா.
ரெண்டாவதா, பிற மொழி ஒலிகளை துல்லியமா எழுதுறதுக்காக ஏற்கனவே இருக்கிற தமிழ் எழுத்துக்களோட கூறுகளை வச்சே 144 புதிய சிறப்பு எழுத்துக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இது வேற்றெழுத்துக்களோட தேவையை குறைச்சு தமிழோட ஒலிப்பு திறனை அதிகப்படுத்தும்.
ம்.
மூணாவதா, எண்கள்ல வர்ற குழப்பத்தை தவிர்க்க 9 மற்றும் 0 எண்கள்ல சின்ன வடிவ மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே தமிழ் மொழியை எளிமையாக்கவும் அதோட பயன்பாட்டு எல்லையை விரிவுபடுத்தவும் நோக்கம் கொண்டிருக்கு.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இந்த சீரமைப்புகளோட டெக்னிக்கல் விஷயங்களை பத்தி நாம பேசணும். இப்போ நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கோணம் இருக்கு. இந்த எழுத்து எண் சீரமைப்புகள்ங்கிறது வெறும் மேலோட்டமான டெக்னிக்கல் மாற்றங்கள் தானா? இல்ல இது தமிழ் மொழியோட நீண்டகால பரிணாம வளர்ச்சியில ஒரு முக்கியமான கட்டத்தை குறிக்குதா? மொழியோட எதிர்கால பயன்பாடு, டிஜிட்டல் உலகத்துல அதோட இடம், மத்த உலக மொழிகளோட அதோட தொடர்பு, இதுலெல்லாம் இது எப்படிப்பட்ட ஆழமான தாக்கங்களை ஏற்படுத்தலாம்? ஒரு பழமையான மொழி தன்னோட பாரம்பரிய அடையாளத்தை காப்பாத்திக்கிட்டு நவீன காலத்தோட தேவைகளுக்கு ஏத்த மாதிரி தன்னை எப்படி மாத்திக்குதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.